வணக்கம். அணிப்புகழ் 1800லே இது 212வது பாடலாகும். செந்தில்வாழ் முருகனுடைய புகழாகும். தனனம் தனந்தத் தனனம் தனந்தத் தனனம் தனந்தத் தந்ததான உளமும் கனிந்த பலவும் தெரிந்திட் துலவும் சுகங்கொட் பெண்களோடு உலகம் சொரிந்த கலவின் தரங்கள் குணரும் பலன்கள் கொண்டபோதே இலகும் சிறந்த தருணம் திறந்திட்டிதமும் துறந்த சிந்தையோடு இனியும் தீரிந்த பிழையும் தளர்ந்திட்டிறை நின் பதங்கள் கண்டு வாழ்வேன், இறை நின் பதங்கள் கண்டு வாழ்வேன். தளர் கொண்டரன் கை தொழுகும் தினம் சொற்றமிழும் சொல்லும் பொற் குன்றதேவாம் தவமும் சொரிந்த குறவஞ்சி கொஞ்ச சகலும் புரிந்த தங்கமார்பாம் களமும் புகுந்திட்டசுரன் குலங்கள் கருவின்றி கொன்ற செந்தில் வாழ்வேம் கதி என்ற அன்பர் கருளொன்றளந்துட் கமழ்கின்ற உம்பர் தம்பிரானே, கதி என்ற அன்பர் கருளொன்றளந்துட் கமழ்கின்ற உம்பர் தம்பிரானே முருகா. அம்மையப்பன் உலகமாய் எண்ணி தொழும் கணபதியின் தம்பியே நின்னை உண்மையாய் வணங்குபவர் உயர்வார் உண்மையே.